குஜராத் மாநிலத்தில் பரோலில் வந்த பெண் சாமியார் ஒருத்தவங்க போலீஸை பாகுபலி படம் பார்க்க வச்சுட்டு தப்பிச்ச சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குஜராத் மாநிலத்தில் ஜெயிலிருந்து பரோலில் ஒரு பெண் சாமியாரை 2 போலீஸார் வாகனத்தில் அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த போலீஸ்காரங்க கிட்ட நைஸாக பேசி மயக்கிய பெண் சாமியார் பக்கத்தில் இருக்கிற ஷாப்பிங் மால் தேட்டரில் பாகுபலி படம் பார்க்க அழைச்சிட்டு போயிருக்காங்க. பாதுகாப்புக்காக போன போலீஸும் பெண் சாமியாருடைய பேச்சை கேட்டு பாகுபலி படம் பார்க்க போயிருக்காங்க. அதில் ஒரு போலீஸ்காரர் மட்டும் நான் படத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்பிங் மாலை சுற்றி பார்க்க போயிருக்காரு. மற்றொரு போலீஸ்காரர் பெண் சாமியார் கூட பாகுபலி படம் பார்த்து கொண்டு இருந்திருக்கிறாரு. அப்போ ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சாமியார் தப்பி ஓடிட்டாங்க. ஏற்கனவே ஷாப்பிங் மாலுக்கு வெளியே தயாராக இருந்த காரில் ஏறி பெண் சாமியார் தப்பிச்சு சென்றது அங்கே இருக்கிற சிசிடிவி கேமரால ஆய்வு செஞ்ச போது தெரிய வந்தது. பணியில் இருக்கும் போது படம் பார்க்க சென்றது மட்டும் இல்லாமல் கைதியை தப்ப விட்டது போலீஸ் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.